அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முன்னாடி காலத்துல தூனவாஸ் அப்படிங்கிற ஒரு அரசன் இருந்தான். அவன் வந்து எல்லா நாட்டையும் கைப்பற்றக்கூடியவனா இருந்தான். அந்த சமயத்துல யமன் நாட்டையும் அவனோட கைக்குள்ள கொண்டு வந்து யமன் நாட்டோட அரசனும் ஆனான். அவனுக்கு கிறிஸ்துவர்கள் அப்படிங்கறது வந்து ரொம்ப வெறுக்கத்தக்கதா இருந்துச்சு. அவன் வந்து கிறிஸ்துவர்கள் இந்த உலகத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற ஒருத்தனா இருந்தான். இதுல அவன் வந்து 20 கிறிஸ்துவர்களையும் வந்து கொலை செஞ்சுட்டான். இது வந்து யாருக்கு தெரிய வருது அப்படின்னா ஐன்ஸ்டீன் அப்படிங்கிற ஒரு அரசனுக்கு தெரிய வருது. தெரிய வந்து அப்புறம் அபிசீனிய சக்கரவர்த்தி அவங்களுக்கு வந்து ஒரு கடிதத்தை போடுறான். இந்த மாதிரி தூனவாஸ் அப்படிங்கிறவனை கொலை செய்யறதுக்கு நீங்க ஏதாவது படையை அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐன்ஸ்டீன் அபிசீனிய சக்கரவர்த்திக்கு ஒரு கடிதத்தை போடுறான். அப்போ ஐன்ஸ்டீன் அபிசீனிய சக்கரவர்த்தி அவன் வந்து ஒரு படையை உருவாக்குறான். அந்த படையோட தலைமை யார் அப்படின்னா அரியாத் அப்படிங்கிறவன் வந்து அந்த படையோட தலைமையா இருந்துச்சு. அவன் வந்து அவனின் பக்கம் வந்து போர் செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது தெரிஞ்ச உடனே தூனவாஸ் வந்து கடல்ல விழுந்து இறந்து போயிடுறான். இப்போ இந்த இடத்துல யார் அரசன் ஆயிட்டா அப்படின்னா அரியாத் வந்து அரசன் ஆயிட்டான். அரியாத்துடைய படையில இருக்கிற ஒருத்தன் தான் வந்து அப்ரஹா. அப்ரஹாக்கும் அரியாத்துக்கும் ரெண்டு பேரும் வந்து எதிரி தான். அவங்க ரெண்டு பேரும் எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நேரத்துல போர் செய்ய போகும்போது அரியாத் வந்து நம்ம கண்டிப்பா அப்ரஹாவை கொன்னே ஆகணும் அப்படிங்கிற ஒரு யோசனையில இருக்கும்போது அரியாத்து அவன் வந்து ஈட்டியை எடுத்து அப்ரஹாவை கொலை செய்ய போகும்போது அந்த ஈட்டி என்ன ஆகுது அப்படின்னா கை நழுவி அரியாத் மேலே விழுந்து அரியாத் வந்து இந்த இடத்துல இறந்து போயிடுறான். இது வந்து யாருக்கு தெரிய வருது அப்படின்னா அபிசீனிய சக்கரவர்த்திக்கு வந்து தெரிய வருது. யார் அவன், அரியாத்தே கொலை செய்யற அளவுக்கு யார் அவன், அவனோட முன்னேற்றி முடிய பிடிச்சு நம்ம கண்டிப்பா எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதியோட இருக்கான். இந்த விஷயம் அப்ரஹாக்கு தெரிய வந்து நம்ம கண்டிப்பா அபிசீனிய சக்கரவர்த்திக்கு ஒரு சாதகமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ரஹா என்ன பண்றான் அப்படின்னா அவனோட முன்னேற்றி முடிய அவனை தன்னால எடுத்து யமன் நாட்டோட மண்ணையும் ரெண்டுத்தையும் சேர்த்து அவன் வந்து கடிதமா எழுதி அபிசீனிய சக்கரவர்த்திக்கு அனுப்புறான். இத பார்த்தோன்னே அபிசீனிய சக்கரவர்த்தி நினைச்சுட்டா, சரி அப்ரஹா வந்து நமக்கு சாதகமா தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு அப்ரஹாவை அரசன் ஆக்கிட்டான். அப்ரஹாக்கு வந்து ஒரு ஆசை ஒண்ணு வருது. என்ன அப்படின்னா அவன் பாக்குறான், காபாவுக்கு எல்லா ஊர்ல இருந்தும் மக்கள் வந்து காபாவை தவாப் செய்யறது வந்து அப்ரஹா பாக்குறான். அவனுக்கு அந்த இடத்துல ஒரு ஆசை ஒண்ணு வருது. அவன் வந்து ஒரு இடத்துல அவனோட இடத்துல கோயில் கட்டி அந்த இடத்துக்கு எல்லா மக்களும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஆசைப்படுறான். அவனோட ஊர் சன்ஆ அப்படிங்கிற ஒரு ஊர்ல காலிஸ் அப்படிங்கிற ஒரு கோயிலை கட்டுறான். கோயிலை கட்டி அபிசீனிய சக்கரவர்த்திக்கு ஒரு கடிதத்தை போடுறான். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நான் என்னோட ஊர்ல காலிஸ் அப்படிங்கிற ஒரு கோயிலை கட்டியிருக்கேன், அந்த கோயிலுக்கு உலக மக்கள் எல்லாருமே வந்து அந்த கோயிலுக்கு வந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரஹா வந்து ஒரு கடிதத்தை போடுறான். அந்த சமயத்துல ஒரு ராத்திரி யார் வரா அப்படின்னா, மக்கால இருந்து ஒரு மனிதர் ஒருத்தவங்க வராங்க. அவங்க யார் அப்படின்னா நுஃபைல் அப்படிங்கிற ஒரு மனிதர் ஒருத்தவங்க வராங்க. வந்து அந்த கோயில்ல இருக்கிற பூசாரி கிட்ட அனுமதி கேக்குறாங்க. இந்த மாதிரி நான் மக்காவில இருந்து வரேன், நான் இன்னைக்கு ஒரு ராத்திரி மட்டும் நான் இந்த இடத்துல தங்கிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறப்ப அந்த பூசாரியும் வந்து சரி தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஆனா இவர் எதுக்காக வந்திருக்காரு அப்படின்னா, அந்த காலிஸ் அப்படிங்கிற கோயில் இருக்கிறது பிடிக்காம இதை ஏதாவது செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதரே வந்திருக்காரு. மறுநாள் காலையில பார்த்தா அந்த இடத்துல நஜீஸ் ஆக்கிட்டு இவர் பாட்டுக்கு கிளம்பிட்டார். இது அப்ரஹாக்கு பயங்கர கோபத்தை உண்டாக்குனுச்சு. கோபத்தை உண்டாக்கி இன்னும் பயங்கரமா கோபத்துல ஆப்ரஹா வந்து ஒரு படையை திரட்டி கண்டிப்பா காபாவை இடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரஹா வந்து ஒரு படையை திரட்டிக்கிட்டு போறான். போற வழியில மக்கள் யாரெல்லாம் கையில கிடைக்கிறாங்களோ எல்லாத்தையும் வந்து கொலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். இத பார்த்தோன்னே மக்கள் ரொம்ப பயந்து அவனுக்கு காபாவுக்கு போறதுக்கு ஒரு வழிகாட்டியவும் அனுப்புறாங்க. ஏன்னா அவனை வந்து மக்களை வந்து கொலை செஞ்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பயந்து ஒரு வழிகாட்டி அனுப்புறாங்க. அந்த வழிகாட்டி வந்து காபாவின் பக்கம் அழைச்சிட்டு போறான் அந்த படைய. போயிட்டே இருக்கக்குள்ள காபாவுக்கு கொஞ்ச தூரத்துக்கு முன்னாடியே அந்த வழிகாட்டி நோய்வாய்ப்பட்டு இறந்துடுறான். அந்த சமயத்துல அப்ரஹாவும் அவனோட படை என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒரு இடத்துல இருக்காங்க. அப்போ ஆப்ரஹா சொல்றான், ரெண்டு நபரை திஹாமா அப்படிங்கிற ஒரு ஊருக்கு அனுப்பி நீங்க அந்த ஊர்ல என்னென்னலாம் பாக்குறீங்களோ எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு நபர்களையும் அனுப்புறான். அந்த ரெண்டு நபர்களும் அந்த ஊருக்கு போறாங்க. போயிட்டு 20 ஒட்டகங்களை வந்து கொள்ளையடிச்சிட்டு வராங்க. வந்து பார்த்தா அது யாருடைய ஒட்டகம் அப்படின்னு பார்த்தா முஹம்மது நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவங்களோட தான் இருக்குது. அப்போ இந்த விஷயம் அப்துல் முத்தலிப் அவங்களுக்கு வந்து தெரிய வந்து அவங்களும் ஒரு சில குறைஷிகளும் வந்து அவங்களுடைய ஒட்டகத்தை வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க வர்றத ஆப்ரஹா வந்து பாக்குறான். பார்த்து என்ன சொல்றான் அப்படின்னா, அப்துல் முத்தலிப் அவங்க வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, அவங்களுடைய ஒட்டகங்களை வாங்குறதுக்கு ஆப்ரஹா கிட்ட வராங்க. வந்தபோது ஆப்ரஹா என்ன நினைச்சுக்கிட்டான் அப்படின்னா, நீங்க காபாவை இடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிட்ட கெஞ்ச வர்றதா ஆப்ரஹா நினைச்சுக்கிட்டான். ஆனா அப்துல் முத்தலிப் அவங்க வந்து கேக்குறாங்க ஆப்ரஹா கிட்ட, இது என்னுடைய ஒட்டகம், இந்த ஒட்டகங்களை என்கிட்டயே திருப்பி தந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் முத்தலிப் அவங்க கேக்குறாங்க. அப்போ ஆப்ரஹா சொல்றான், நீங்க காபாவை இடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கெஞ்ச வரலையா அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரஹா கேக்குறான். இதுக்கு பதில் சொல்றாங்க அப்துல் முத்தலிப் அவங்க. சுப்ஹானல்லாஹ், என்ன சொல்றாங்க தெரியுமா? இந்த ஒட்டகங்களுக்கு எஜமானர் நானு, அதனால இதை வாங்குறதுக்கு நான் வந்திருக்கேன். ஆனா அந்த காபாக்கு எஜமானர் வேற, அத அவன் பாதுகாத்துப்பான், அவனுக்கு தெரியும் எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு பதில சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ் சொல்லிட்டு அவங்களோட ஒட்டகங்களை வாங்கிட்டு அப்துல் முத்தலிப் அவங்களும் ஒரு குறைஷிகளும் வந்து அவங்க ஒரு குகையின் பக்கம் ஒதுங்கிடுறாங்க.
இது ரொம்ப கோபத்தை ஏத்துறது, அப்ரஹாவுக்கு ரொம்ப கோபத்தை வந்து ஏத்துது. அப்போ உடனே நம்ம போயிட்டு காபாவை இடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ரஹா வந்து அந்த படையை கிளப்புறான். போறப்ப அந்த படையில இருக்கக்கூடிய ஒரு வெள்ளை யானை, மஹ்மூத் அப்படிங்கிற ஒரு வெள்ளை யானை எந்திரிக்கவே மாட்டுது. அந்த யானைய ஒரு கம்பியால, இரும்பு கம்பியால வச்சு அடிக்கிறாங்க, அதோட வயித்துல குத்துறாங்க. இருந்தும் அந்த யானை வந்து அசையவே மாட்டுது. அது வந்து அப்ரஹாவுடைய ஊரின் பக்கம், அதாவது சனாவின் பக்கம் அது திரும்பி போவதே தவிர்த்து காபாவின் பக்கம் அது திருப்பி வரவே மாட்டுது. அது வந்து அதே இடத்துல இருக்கு எவ்வளவு அடிச்சாலும். அதனால அப்ரஹா இன்னும் ரொம்ப பயங்கர கோவமாயி அந்த யானையை அப்படியே அங்கேயே விட்டுட்டு மத்த படையை திரட்டிட்டு போறான். போற இடத்துல காபாவை கொஞ்சம் கிட்ட அடைஞ்சோடனே எல்லா மக்களும் பாக்குறாங்க, தூரத்துல இருந்து ஏதோ ஒரு கருப்பு வானம், கருப்பு மேகங்கள் எல்லாம் திரண்டு வர்றதை வந்து தூரத்துல இருந்து மக்கள் பாக்குறாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கி நெருங்கி வர வர பார்த்தா சின்ன சின்ன பறவைகள், என்ன அப்படின்னா அபாபில் பறவைகள், ரொம்ப ஒரு சிறிய பறவை, அதோட வாயிலையும் கால்களையும் ஒரு சுடப்பட்ட ஒரு சின்ன சின்ன பொடி கற்களை எடுத்து வந்துட்டு இருக்கு. அப்படியே கூட்டம் கூட்டமா வந்துகிட்டு இருக்கு அந்த பறவைகள் எல்லாம். அந்த பறவைகள் வந்து காபா ஒரு தவாப் செஞ்சுட்டு ஒரு வலம் சுற்றிட்டு அந்த யானை படையின் மேல அந்த கற்களை தூக்கி எறிய ஆரம்பிக்குது. ஒவ்வொரு கல்லு போட போட ஒவ்வொரு படையா அப்படியே சாய ஆரம்பிக்கிறாங்க. அந்த யானையில இருந்து அந்த மனிதர்கள் எல்லாருமே அப்படியே ஒவ்வொருத்தவங்களா கீழே விழுக ஆரம்பிக்கிறாங்க. அது நம்ம சாதா கல்ல நம்ம மேல இருந்து தூக்கி போட்டாலே பயங்கர வலியா இருக்கும். இது சுடப்பட்ட ஒரு கல்லா இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு ஒரு வலியை கொடுத்திருக்கும். இந்த சமயத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா எல்லாருமேலே அந்த குருவி, அந்த குட்டி குருவிகள் அதோட சின்ன அலக்க வச்சுக்கிட்டு அதுல அது அவ்வளோ கல்லுக்கு அவ்வளோ கற்களை எடுத்துட்டு வந்து ஒவ்வொரு கல்லா தூக்கி தூக்கி அந்த படையின் மேல போட்டுக்கிட்டு இருக்குது. அப்போ அந்த மொத்த படையும் வந்து சாஞ்சிருச்சு, மொத்த படையும் வந்து அழிச்சிட்டான். இந்த சமயத்துல அப்ரஹா வந்து ஓடுறான். அவன் பின்னாடியே அந்த குருவிகள் வந்து அந்த பறவைகள் துரத்திட்டு வந்துகிட்டு இருக்குது. அவன் ஓடுறப்ப அந்த சூடின் காரணமாக அவனோட கை விரல்கள் ஒண்ணு ஒன்னா அப்படியே கலண்டு கலண்டு கீழே விழுந்துகிட்டு இருக்குது. கடைசி நிமிஷத்துல அந்த பறவை, ஒரு பறவை அவன் மேல ஒரு கல்லை தூக்கி எரிஞ்சப்ப இந்த இடத்துல அவன் வந்து இறந்துடுறான். சுபஹானல்லாஹ். அப்ப அல்லாஹ் நினைச்சான்னா அவனோட காபாவை ஒரு சின்ன பறவையை வச்சு கூட அவன் பாதுகாப்பான். அப்போ அல்லாஹ்வுடைய குதிரத் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் உணரணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலாவுடைய வீட்டை, அதாவது காபாவை ஒரு முறையாக தவாப் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.